வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கடல் காதலன். இப்போ நம்ம வரிப்பாறை மீன் பிடிக்க வந்திருக்கோம். பாலு மீன் பற்றிட்டு வராரு. வரிப்பாறை தான் பிடிச்சிருக்காரு பாலு. அப்பாவும் மீன் பற்றிட்டு வராரு. அப்பாவும் வரிப்பாறை மீன் தான் மேலே எடுத்துகிட்டு வராரு. இது எல்லாமே தூண்டிலில் பிடிக்கிறது, வலை கிடையாது. தூண்டில் தான் பிடிக்கிறோம். பஞ்சு தூண்டிலை பயன்படுத்தி தான் மீன் பிடிச்சிட்ருக்கோம். இந்த தூண்டில் முள்ளுடைய சைஸ் பார்த்திங்கன்னா 16ஆம் நம்பர், 16ஆம் நம்பர் தூண்டில் முள்ளை பயன்படுத்தி தான் இப்போ மீன் பிடிச்சிட்ருக்கோம். கடலில் பாறைகள் இருக்குது. அந்த பாறைகளில் தான் இந்த வரிப்பாறை மீன்கள்லாம் கிடைக்கும். அந்த பாறைகள் பக்கத்தில் நம்ம ஆங்கர் போட்டு பஞ்சு தூண்டிலை பயன்படுத்தி இந்த வரிப்பாறை மீன்களை பிடிச்சிட்ருக்கோம். மீன் வளத்தை அதிகரிக்க மீனவர்கள் ஒவ்வொரு வருடமும் ஒன்றிணைந்து இந்த தென்னை ஓலைகளை கடலில் பவளப்பாறைகளில் விடுவாங்க. அந்த பவளப்பாறைகளில் இந்த தென்னை ஓலைகளை விடுறதுனால மீன் வளம் அதிகரிக்கும். இதனால் தூண்டிலில் மீன் பிடிக்கிற மீனவர்கள் எல்லாருமே பிழைப்பாங்க. கடலுக்கு மீன் பிடிக்க போகும்போது மீனவர்கள் எல்லாருமே பழைய சாதம் தான் உணவாக கொண்டு போவோம். வெயில் காலத்தில் இந்த பழைய சாதத்தை அடிச்சுக்கிறதுல வேறு எந்த உணவுமே கிடையாது. வரிப்பாறை மீன் அப்பா பற்றிட்டு வராரு. தூண்டில் வந்து வரிப்பாறை மீன்களும் கிடைக்கும், செம்பாறை மீன்களும் கிடைக்கும். ஆனால் இப்போ நமக்கு வந்து வரிப்பாறை மீன் தான் கிடச்சிட்ருக்கு. இந்த தூண்டிலில் பார்த்திங்கன்னா மொத்தம் 20 முள் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போது பண்ணு கொஞ்சம் சிக்கலாயிடுச்சு. இப்போது அந்த பண்ணு சிக்கலை எடுத்த பிறகு தான் மீன் பிடிக்க முடியும். அதான் அப்பா பண்ணு சிக்கல் எடுத்துகிட்ருக்காரு. அங்கே முன்னாடி வந்து பாலு வரிப்பாறை மீனை தூக்குறாரு. வரிப்பாறை பிடிச்சிருக்காரு.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.